அன்பான நேயர்களே, Praise God டெலிவிஷன் சார்பாக வேதத்தின் முத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை கிறிஸ்துவின் நாமத்தினால் வரவேற்கிறேன். அநேக முத்துக்களை நாம் பார்க்கலாம் வேதத்தில். அவைகளை ஒன்றொன்றாக நம்ம சிந்தித்து பார்க்கும்போது அது எவ்வளோ விலையேறப்பட்டது என்பதாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி சில முத்துக்களை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது இன்னொரு முக்கியமான முத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசங்கியின் புஸ்தகம். bible இருந்தால் நீங்கள் எடுத்து கையில் எடுத்து வாசித்து பார்க்கலாம். 10ஆம் அதிகாரம், பிரசங்கியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் முதல் வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமே அப்படி செய்யும். இந்த ரெண்டு பாத்திரத்தில் நீங்கள் வச்சுக்க, ரெண்டு பாத்திரத்தில் பரிமள தைலம் இருக்குன்னு வைங்க. ஒன்றில் பரிமள தைலம் நல்லா வாசனை அடிக்கும், விலை உயர்ந்தது கூட. அந்த வாசனையை கெட்டு போக பண்ணுறது என்னன்னா, அந்த செத்த ஈக்கள், dead flies. Dead flies causes the apothecary a stinking smell. அதாவது அது அப்படியே it spoils. The dead ஃப்ளைஸ்ங்கிறது வந்து சொற்ப மதியினம். இது ஒரு இடத்துல நடந்துச்சு. இப்போ நான் பிரசங்கம் பண்ணுறது வந்து ஏதோ மற்றவங்களுக்கு இல்லை, நான் அந்த மாதிரி மதியினம் எனக்குள்ள இருந்துச்சு. கடவுள்கிட்ட அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டேன். செத்த ஈக்கள் போல மதியினம் எங்கிட்ட இருந்துச்சு. அதை நான் உங்கள்கிட்ட பகிரங்கமாக சொல்கிறேன். எப்படின்னா, ஒரு இடத்துல இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ நற்குணம் இருந்தாலும் நம்ம சில சமயம் வாய் தவறி ஞானம் இல்லாமல் பேசிடுறோம். அதனால தான் நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம கடவுள்கிட்ட ஒன்று செய்யணும், அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணணும். கடவுளே, என்னுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக. அது எதுக்கு நிறைய குருமார்கள் அந்த ஜெபம் பண்ணுறாங்க? ஏதோ ஒரு வார்த்தை, ஸ்லிப் ஆஃப் your tongue, அது வரும். மனுஷன்தான், இயல்பு தான். இது ஒரு கல்யாணத்தில் நடந்தது பாருங்க. ஒரு கல்யாணம், ரெண்டு தரப்பும் பேசுகிறாங்க. பையன் ஆவிக்குரிய பையன், நல்லா ஜெபிப்பான். அதே மாதிரி பெண் வீட்டார் சொல்கிறாங்க, பெண் நல்லா, இந்த பெண்ணுங்க நல்லா ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணும், நல்லா ஜெபிக்கிற பெண். ரெண்டு குடும்பத்தாருக்கும் நல்லா இணைக்கப்பட்டாங்க. அது நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் அநேக அடுத்தது பேச்சுவார்த்தை நடக்குது. ஜெபிக்கிற பையன் ஜெபிக்கிற பொண்ணு, பின்ன என்ன குறை? யாரோ ஒருவங்க அது கல்யாணம் முடியிற சமயத்தில் என்ன பண்ணிட்டாங்க, எவ்வளோ பொண்ணு போடுறீங்க, இந்த பொண்ணுக்கு எவ்வளோ பவுன் நகை போடுறீங்க கல்யாணத்துக்கு?
இது வந்து சாதாரணமாக எல்லாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். இது ஒரு பெரிய தவறுன்னு சொல்ல முடியாது. பட் எவ்வளோ பவுனுன்னு யாரோ அவங்க மாமா சார்பில் யாரோ கேட்டுட்டாங்க. இது என்னாச்சு, நல்லா வந்துட்டு இருந்த ஒரு பேச்சுவார்த்தை திடீரென்று ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துச்சு. ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பவுன் போடுறது போடுவோம், அது எவ்வளோன்னு நீங்கள் எப்படி கேட்கலாம்? இவர் என்ன சொல்கிறாரு, நான் கேட்கறதுல என்ன தப்பு? இது ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் வந்து அந்த கல்யாணமே நின்று போச்சு. எப்படி ஆரம்பித்த கல்யாணம், எப்படி ஆரம்பித்த பேச்சுவார்த்தை, என்ன ஆரம்பித்தாங்க? ஜெபிக்கிற மகன், ஜெபிக்கிற பெண், இது இப்படியே போகக்கூடிய காரியம் நல்லா வந்துட்டு இருந்தது. ஒருத்தர் என்ன கேட்டார், பவுன் எவ்வளோ போடுறீங்க, எவ்வளோ பொண்ணு போடுறீங்க இந்த பொண்ணுக்கு? ஜெபிக்கிற பொண்ணுன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பொண்ணு, அதாவது இந்த நகை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்த உடனே அது ஏதோ வாய் வார்த்தையில் முத்தி இந்த கல்யாணமே நின்று போகிற அளவுக்கு வந்துடுச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நல்ல ஞானமான ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சது. சொற்ப மதியினம். அங்கே பாருங்கள், இது இந்த பொண்ணை பற்றி அவங்க பேசாமல் இருந்திருந்தாங்கன்னா கூட அந்த டைமில் அந்த ப்ராப்ளம் வந்திருக்காது. இது வந்து சொற்ப மதியினம். இந்த மதியனம் என்னிடத்துல காணப்பட்டது. நல்லா பேசிகிட்டு இருக்கும் பொழுது திடீரென்ற ஞானமில்லாத ஒரு பேச்சு, அதற்காக ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பினேன், இப்படியெல்லாம் பேசியிருக்கேன். அதே போல் நம்ம வேதத்தை தியானிக்கும் போது ஆண்டவர்கிட்ட நம்ம போகணும். செத்த ஈக்கள் என்னுடைய உள்ளத்தில் வரக்கூடாது. பரிமள தைலம் என்பது ஒரு பரிசுத்த ஆவி, ஆவியினால் நிரப்பப்படக்கூடிய ஒரு இடம். ஆலயத்திலையும் கூட சொற்ப மதியீனமான வார்த்தைகள் விசுவாசிகளை பாதிக்கும். பாதிரியார்கள், குருமார்கள், பாஸ்டர்ஸ் இதை ரொம்ப தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எப்படின்னா, ஒரு சொற்ப மதியினம் நம்முடைய அந்த கிறிஸ்துவனுடைய அந்த அந்த பிரசன்னத்தை அது விலக்கிவிடும். ஆகவே இது குறித்து நாம் தியானம் செய்து ஆண்டவர்கிட்டே அனுதினமும் நம்முடைய மதியீனம் நமக்கு வராதபடி ஆண்டவரை நோக்கி நாம் வேண்டுதல் செய்ய வேண்டும். நன்றி.